தென்னாப்பிரிக்காவுக்கு எதிரான மூன்றாவது மற்றும் கடைசி ஒருநாள் போட்டியில் இந்திய அணி வெற்றி பெற்று தொடரை கைப்பற்றியது. விசாகப்பட்டினத்தில் நடைபெற்ற போட்டியில் டாஸ் வென்ற இந்திய அணி பந்துவீச்சை தேர்வு செய்தது. முதலில் பேட்டிங் ஆடிய ஆப்பிரிக்கா அணி 47.5 ஓவர்களில் அனைத்து விக்கெட்டுகளையும் இழந்து 270 ரன்களை எடுத்தது. தென்னாப்பிரிக்க ஓபன் பேட்ஸ்மேன் டி காக் 106 ரன்களை குவித்தார். இந்திய வீரர்கள் குல்தீப் யாதவ் மற்றும் பிரசித் தலா 4 விக்கெட்டுகளை வீழ்த்தினர். ஜடேஜா, அர்ஷ்தீப் சிங் தலா ஒரு விக்கெட்டை கைப்பற்றினர். 271 ரன்கள் வெற்றி இலக்குடன் களம் இறங்கிய இந்திய வீரர்கள் அதிரடியான ஆட்டத்தை வெளிப்படுத்தினர். ரோஹித் சர்மா 75 ரன்களுக்கு ஆட்டமிழந்த நிலையில் ஜெய்ஸ்வால் 116 ரன்களையும் விராட் கோலி 65 ரன்களையும் ஆட்டமிழக்காமல் குவித்தனர். இதன் மூலம் 39.5 ஓவர்களில் ஒரு விக்கெட்டை மட்டும் இழந்து இலக்கை எட்டி இந்திய அணி வெற்றி பெற்று தொடரை 2-1 என்ற கணக்கில் கைப்பற்றியது. ஆட்டநாயகன் விருதை ஜெய்ஸ்வாலும் தொடர் நாயகன் விருதை விராட் கோலியும் கைப்பற்றினர். மாலத்தீவில் நடைபெற்ற கேரம் உலகக்கோப்பை போட்டியில் தமிழக வீராங்கனை கீர்த்தனா 3 தங்கப்பதக்கம் வென்று அசத்தியுள்ளார். சென்னை காசிமேடு பகுதியைச் சேர்ந்த கீர்த்தனா மகளிர் தனிநபர் பிரிவு, இரட்டையர் பிரிவு, அணி பிரிவு என மூன்றிலும் தங்கம் வென்று சாதனை படைத்துள்ளார். இதேபோல் சென்னையைச் சேர்ந்த காசிமா ஒரு தங்கம், ஒரு வெள்ளி, ஒரு வெண்கலம் என 3 பதக்கங்களை வென்றார்.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ QR code, இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.